இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன் லண்டனிலிருந்து. வாக்கு வாக்கு 828வது வாக்கு. சிலருடைய கண்கள் வாக்கு கண்ணாக இருக்கும். அது பிறப்பிலேயே அவர்களுடைய கண் அப்படி இருப்பதை சொல்லுவார்கள். சிலருக்கு பணம், பதவி அல்லது அப்படி இருப்பவர்களுக்கு போகிற இடத்தில் நல்ல செல்வாக்காக இருக்கும். அதாவது ஒரு கூட்டத்தில் போனாலோ அல்லது ஒரு வரிசையில் நிற்க வேண்டி வந்தால் அவர்களுக்கு செல்வாக்கு இருந்தால் அவர்களை முன்னணியில் கூப்பிட்டு முதலில் உரிமை கொடுப்பார்கள். இருப்பதற்கு சீட்டோ அப்படி சொல்லுவார்கள். நாம் இன்னொருவருக்கு ஏதாவது ஒரு வாக்கு கொடுத்து விடுவோம். நாம் இன்னது செய்வேன் அல்லது நான் இப்படி உனக்கு உதவி செய்வேன் என்று சொல்லிவிட்டால் அவர்கள் நாங்கள் சொன்னதை வைத்து எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அந்த வாக்கை செய்யாவிட்டால் அவர்கள் ஏமாந்து போவார்கள். தன்மை, சொல், பக்கம், திருத்தம், அசரீதி இவையெல்லாம் அகராதி சொல்லாக வருகிறது. பழைய கால கதைகளில் எல்லாம் சொல்லுவார்கள், அந்த குளத்துக்குள் ஒரு ஏழை மரம் தரிப்பவனின் கோடாலி குளத்துக்குள் விழுந்தபோது ஒரு அசரீதி கேட்டதாம். மூன்று கோடாளிகளை எடுத்து காட்டி இதா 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 என்று அவர் உள்ளதை சொன்னபடியால் தங்க கோடாளி கடைசியாக கொடுத்ததாக எல்லாம் கதை சொல்லுவார்கள். அக்கம் பார்த்தன பகலில் பேசும்போது அக்கம் பக்கம் பார்த்து பேசு, இரவில் அப்படியும் பேசாதே என்ற ஒரு பக்கத்துக்கு சொல்லுவார்கள். புத்தகங்களில் எல்லாம் நிறைய பக்கங்கள் இருக்கின்றன. எழுத எழுத அந்த கோப்பிகளின் பக்கங்கள் குறைந்து போகின்றது. நாங்கள் எதை செய்தாலும் பிழைகளை விட்டோம் என்றால் அவற்றை திருத்தம் செய்வது சிறப்பு, சிறந்த. மற்றது ஒவ்வொன்றுடைய தன்மையை பொறுத்து ஒவ்வொன்றுடைய நிறங்களோ குணங்களோ இவற்றையெல்லாம் கண்டுபிடிக்கலாம், இது நல்லது கூடாது என்று. நன்றி, வணக்கம்.